chennaiயில் வானில் தோன்றிய ஓர் அதிசயம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பல வருடங்களுக்கு முன்பு அமெரிக்கா வெள்ளை மாளிகைக்கு முன்பு மேலாக இரண்டு தேவ தூதர்கள் பறந்ததாக வைரலான வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவியது. இப்பொழுது அதே போல் chennaiயிலும் அந்த வைரலான வீடியோ இப்பொழுது பரவி கொண்டு இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, chennaiயில் மேகத்திற்குள்ளாக தேவ தூதர்களைப் போல நீந்தி செல்கின்ற காட்சி பார்ப்போருக்கு ஆச்சரியமாக அதிசயமாக மக்கள் பார்க்கிறார்கள். ஏன்று சொன்னால், இப்படி நாம் வாழ்ந்து வேதாகமத்தில் காலத்தில் நடந்த சம்பவத்தைப் போல இப்பொழுது நாம் வாழ்கிற காலத்திலும் நடக்கிறது. வேதம் நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை நாம் நிதானித்து அறிய வேண்டும். ஏனென்று சொன்னால், இது கடைசி காலமாக இருக்கிறது. அநேக அடையாளங்கள் அற்புதங்கள் நடக்கிற காலம். ஆகவே நாம் எச்சரிக்கையோடு இருப்போம். இது